ஜனநாயகனுடைய ஒரு பேரே ஒரு வரலாறு. பாடல் வந்தது போனது அப்படிங்கிற மாதிரி பாட்டு நல்லா இருக்குங்கிறதெல்லாம் தாண்டி சோசியல் மீடியா ஃபுல்லாக வந்துட்டு விஜயனுடைய ஆட்டத்தை பற்றிய ஒரு பேச்சு தான். என்ன இது, ஐயோ மட்டமான ஆட்டமா, ஐயோ கேவலமான ஆட்டமா, கை காலெல்லாம் உதறுது. கிரிஞ்சின் உச்சமாக தான் இந்த பாடல்ல ஒரு விஷயம் ஒன்று இருந்தது. அது நீங்கள் கவனிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, கவனிச்சிருப்பீங்க. பாடல் வந்துட்டு எழுதுனது விவேக், எடிட்டரு, அது இது லொட்டு லொஸ்க்குன்னு எல்லாம் அந்த எண்டு கிரெடிட்ஸ் கரெக்டாக கடைசியாக போட்டு எல்லாம் போடும்போது டைலாக் தளபதி விஜய்னு போட்டு வச்சிருக்காங்க. நான் கூட இந்த பாட்டில் டைலாக் எங்கடா இருக்குது அப்படின்னா, இல்லை ஒரு சமயம் படத்துக்கான வசனமே விஜய் தான் எழுதினாராங்கிற இந்த ஒரு டவுட்லாம் வந்துருச்சாங்க. ஜனநாயகனுடைய ஒரு பேரே ஒரு வரலாறு. பாடல் வந்தது போனது அப்படிங்கிற மாதிரி பாட்டு நல்லா இருக்குங்கிறதெல்லாம் தாண்டி எல்லாரும் கவனிச்சது வந்துட்டு அந்த ஒரு டான்ஸ் தான். இந்த கமல் சார் கூட ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவாங்க, ஐயோ அந்த ஆட்டத்தை பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன மட்டமான டான்ஸ். சோசியல் மீடியா ஃபுல்லாக வந்துட்டு விஜயனுடைய ஆட்டத்தை பற்றிய ஒரு பேச்சு தான். இதெல்லாம் தாண்டி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் சொல்ற விஷயம், அப்பா 50 வயசுல அந்த மனுஷன் நல்லா ஆடுறாரு அப்படின்னு. டேய் அந்த ஆள் ரஜினியா விஜய்டா, நல்லா டான்ஸ் ஆடுறவர் தான். நிறைய பேர் வந்துட்டு ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்துட்டு பயன்படுத்துவாங்க, 75 வயசுல அந்த மனுஷன் நடக்கிறாரு, அதெல்லாம் பாராட்டக்கூடிய விஷயம்தான். ஆனால் லாஜிக் என்ன அப்படின்னா, விஜய்க்கே இப்போ அதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, 50 வயசுல அந்த மனுஷன் ஆடலாம். அவர் இன்னும் 10 வருஷம் கழிச்சு அவர் ஆட சொன்னாலும் அவர் நல்லா தான் ஆடுவார். ஏன்னா பேசிக்காவே ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ற ஆளு, பேசிக்காக வந்துட்டு டான்ஸ் நல்லா வரக்கூடிய ஆள். அதனால வந்துட்டு அவருடைய ஆட்டத்தை பார்த்து நிறைய பேர் வந்துட்டு என்ன இது, ஐயோ மட்டமான ஆட்டமா, ஐயோ கேவலமான ஆட்டமா, கை காலெல்லாம் உதறுது. ஒரு சில இடங்கள்ல வந்து நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த ஊர்களில் இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து இந்த கோழியை வெட்டி விடுவாங்க. வெட்டின உடனே அது கொஞ்ச நேரம் கிட்டு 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 கிட்டுன்னு துடிக்கும். ஆல்மோஸ்ட் அவருடைய கையும் காலும் அப்படி தான் துடிக்குது அப்படின்னு. இன்னொரு இதுல வந்துட்டு மனுஷன் சுகர் பேஷண்ட்டு, காலையில சுகர் டேப்லெட் போடலடா, போடாததுனால அந்த ஸ்டெப்புடான்னு சொல்லி நிறைய இடங்கள் அவரை போட்டு ஒரு வழி பண்ணிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். ஆனால் உண்மையே சொல்லணும்னா அது உண்மையிலேயே அப்படிதான் இருந்துச்சா, அந்த டான்ஸ்லாம் அப்படிதான் இருந்துச்சா அப்படின்னா சரி, அதுக்கெல்லாம் முன்னாடி ஒரு பேரே ஒரு வரலாறுன்னு சொல்லி பாடல் ஆரம்பிக்குது. டிப்பிக்கல் அனிருத்தனுடைய பாடல். டிப்பிக்கல் அனிருத்தன் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, வேலைக்காரன் சிவகார்த்திகேயனுடைய படம் ஒன்று வரும். அதுல வந்துட்டு எழுவேலைக்காரன்னு ஒரு பாடல் ஒன்று வரும். இந்த பாட்டை கேட்டு அந்த பாட்டுக்கு போங்க, இல்லை அந்த பாட்டை கேட்டு இந்த பாட்டுக்கு கேளுங்க, ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் டிஃப்ரென்ஸ்லாம் உங்களுக்கு தெரியாது. ஆல்மோஸ்ட் அதே மீட்ரு தான். அந்த பாட்டு அந்த படத்துல வரும்போது நம்ம கொண்டாடணும், என்ன ஒரு எழுச்சிகரமா இருக்கு, ஆல்மோஸ்ட் ரஹ்மானுடைய ஃபிளேவர்ல வந்துட்டு அனிருத் டச் பண்றாருன்னு நம்ம சொன்னோம். இப்போ ஜனநாயகங்கள்ல திருப்பி அதே பாட்டை போடும்போது நம்ம ஒன்னே வேணா சொல்லலாம், என்ன அனிருத் ரிப்பீட் பண்ணி வச்சிருக்காருன்னு வேணா கேட்கலாமே தவிர்த்து பாடல் கேவலமா இருக்கு மட்டமா இருக்குன்னு சொல்ற அளவுக்குலாம் இந்த பாடல் இல்லை. பாடல் ஒரு டீசென்டான ஒரு விஜயனுடைய ஒரு பாடல். குறிப்பா இது வந்துட்டு விஜயகான இது இன்ட்ரோ பாடல் கிடையாது. மோஸ்டா இது வந்துட்டு செகண்ட் ஹாஃப்லயோ இல்லை எங்கேயாவது இடத்துல ஒரு ஃபிளாஷ்பேக் வரும். ஆல்மோஸ்ட் வந்துட்டு அந்த பகவந்த் கேசரினுடைய அன்அஃபிஷியல் ரீமேக் மாதிரி தான் இப்போ எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு அது தெரியும். அந்த ரீமேக்ல வந்துட்டு என்ன நடக்கும், செகண்ட் ஹாஃப்ல வந்துட்டு பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்துட்டு ஒரு காப்பா இருப்பாரு. அந்த காப்புல வந்துட்டு ஒரு கையில காப்பு போட்டு வச்சிருப்பாரு. மட்டமான காமெடி இல்லை, பட் இருந்தாலும் வந்துட்டு அவர் வந்துட்டு ஒரு போலீஸ் அதிகாரியா வருவார். அதுல வந்துட்டு சில மாசான சில பாடல்கள்லாம் வந்து அந்த இன்ட்ரோ பாடல் தான் இது. ஆல்மோஸ்ட் வந்துட்டு செகண்ட் ஹாஃப்னுடைய இன்ட்ரோ பாடல்னு வைங்களேன். அதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணியிருக்காங்க, போதும். இதெல்லாம் தாண்டி படம் சுமாராக இருந்தாலே ரசிகர்கள் வந்துட்டு இந்த படம் மாசா இருக்குன்னு சொல்லி மேக்ஸிமம் கொண்டுட்டு போய் ஹிட் அடிச்சு வச்சிருவாங்க வைங்களேன். இதெல்லாம் வந்துட்டு ஓரளவுக்கு வந்துட்டு அந்த ஒரு ஆவரேஜான ஒரு நல்ல நிலை, ஒரு ஃபீல் கொடுக்குது. அதனால பாடலா பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கு. இந்த பாடலை வச்சு நம்ம இந்த படத்துல என்னவா இருக்கும்னு ஒன்றே ஒன்று கணிச்சோம் அப்படின்னா எடிட்டிங் சூப்பரா இருக்கு, மாசா இருக்கு. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகும்போது எல்லாரும் பாராட்ட போறது ஒரே ஒரு விஷயம் தான், எடிட்டிங் அந்த கட்ஸ் வந்துட்டு பயங்கரமா இருக்கு, பிரில்லியண்டா இருக்கு. எந்த இடத்துலயும் உங்களுக்கு லேகே ஆகல. படம் 3 மணி நேரம்னு சொல்லி சொல்றாங்க, பட் எந்த இடத்துலயும் உங்களுக்கு படம் லேக் ஆகல. பயங்கரமான ஸ்லீக் கட்டா இருக்கு. ஆக்ஷன் சீன்ஸ்லாம் பர்ஃபெக்டான கட்டிங் இருக்குன்னு சொல்லி நிச்சயமா எடிட்டரை பாராட்டுவாங்க. அதற்கான ஒரு முன்னோட்டமா தான் நான் இந்த பாடலினுடைய ஒரு பிட்டையுமே பாக்குறேன். எடிட்டிங் நல்லாவே வந்திருக்கு. பாடல் விவேக் எழுதியிருக்காரு. விவேக்னுடைய பாடல்கள் வந்துட்டு அண்மை காலமா வந்துட்டு அவர் தான் நவீன காலத்து வைரமுத்து மாதிரி. பழைய காலத்துல வந்துட்டு ரஜினிக்கு வந்துட்டு இன்ட்ரோ பாடல் எழுதினார் அப்படின்னா, வைரமுத்து எழுதினார் அப்படின்னா, இப்போ இன்னைக்கு தேவைக்கு வந்துட்டு தேதிக்கு வந்துட்டு விவேக் தான், விவேக் எழுதித்தான் ஆகணுங்கிற ஒரு சூழல். அப்பதான் எனக்கு ஒன்று தோணுச்சு, ஒரு பாடல் வந்துட்டு ஒரு கவிஞர் எழுதினார் அப்படின்னா அது அவருடைய திறமையினாலேயா, இல்லை ஏதோ ஒரு விதத்துல அந்த இசையமைப்பாளரோடவோ இல்லை அந்த ஹீரோவோடவோ ஒரு குட் புக்ஸ்ல இருக்கிறதுனாலயா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி ஒன்று எழுந்துச்சு. பட் அதுக்கப்புறம் நம்ம யோசிச்சு பார்த்தா நம்ம ஆரம்ப காலத்துல இருந்து வாலி அவர்கள்ல இருந்து எல்லாருமே அந்தந்த காலத்து சூப்பர் ஸ்டார்ஸினுடைய ஒரு தொடர்புல இருப்பதனுடைய விளைவாக தான் அந்த பாடல்கள்லாம் அமைஞ்சிருக்கு. ஸோ வந்துட்டு இன்னைக்கு தேதியில விவேக் வந்துட்டு திறமையான ஒரு பாடலாசிரியரா, அவரை தாண்டி வந்துட்டு யாருமே இல்லையா அப்படின்லாம் இல்லை. ஆனா அவரை தாண்டி யாரும் அனிருத்துடனோ இல்லை அந்த ஒரு வட்டத்தினுடையோ இன்னும் வந்துட்டு அந்த நெருக்கத்துக்கு போகலை. ஸோ அதனால விவேக்குக்கு இந்த பாடல் நல்லா எழுதியிருக்காரு, உண்மையில நல்லா எழுதியிருக்காரு. ஒரு தளபதியினுடைய ரசிகனுக்கு என்னென்னலாம் சொன்னா வெறியேறுமோ, என்னென்னலாம் சொன்னா வந்துட்டு அவன் வந்து இந்த லாஜிக்கே இல்லாமல் சில பேர்லாம் வந்துட்டு மேஜிக் மட்டும் எதிர்பார்ப்பாங்களே, அப்படிப்பட்ட ஒரு ஒரு பாடல் தான் வைங்களேன். இப்போ ஈரோடு மாநாடுலாம் நடந்தது. அதில் சில பெண்கள்லாம் வந்து நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, நான் கர்ப்பிணி பெண், 2 வாரமோ 1 வாரம் தான் ஆச்சு, ஆனால் இருந்தாலும் வந்து நான் இங்கே எதுக்காக வந்தேன்னா என் அண்ணனுக்காக வந்தேன் அப்படின்னு ஒரு கூட்டம், இன்னொரு கூட்டம் எக்ஸாம் விட்டுட்டு வந்தேன், இப்படி ஏகப்பட்ட கூட்டங்கள் நம்ம பார்க்குறோம்ல. அப்படி ஒரு கூட்டத்துக்கு இந்த பாடல் மாஸ் மசாலா மாசா இருக்கும். அதை தெளிவாக விவேக் அவர்கள் வரியின் மூலியமாக கொண்டுட்டு வந்தது பிரில்லியன்ட். சில ஷார்ட்ஸ்லாம் நம்ம பார்ப்போம் இல்லையா, அதில் ஒரு ஷார்ட்ல வந்துட்டு கையில் காப்பெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு பெரிய இரும்பு ஒரு மாதிரி கான்கிரீட் வால் மாதிரி சம்திங் ஏதோ இருக்கும், அதை போட்டு உடைப்பார். இதெல்லாம் தெலுங்குல மகேஷ் பாபுவே பண்ணியாச்சுங்க. திருப்பி இதெல்லாம் கொண்டுட்டு வந்து இந்த பாடலினுடைய ஹைலைட் மாதிரி காட்டுறதுங்கிறத வந்துட்டு தவிர்த்துருக்கலாம். அதை தவிர்த்து மற்றதெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா என்கிட்ட அது பதில் இல்லை. பட் இது ரொம்பவும் வந்துட்டு அபத்தமாக தெரிஞ்ச மாதிரியான ஒரு உணர்வு இருந்தது, அதை தவிர்த்துருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு விஜய் தாங்க சூப்பர் ஸ்டாரு, அதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. படையப்பா ரீரிலீஸ் ஆனா கூட கில்லியினுடைய கலெக்ஷனை பீட் பண்ண முடியலங்கிற மாதிரி ஒரு செய்தி உலா வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு டைம்ல விஜய் வந்துட்டு சும்மா இருந்தாலே போதும். இந்த மாதிரி கையை உடைச்சிட்டு காலை உடைச்சிட்டு இப்போ அதெல்லாம் பண்ண தேவையில்லை. அது ஒரு மாதிரி மகேஷ் பாபுவே ஒரு படத்துல வந்துட்டு பண்ணியிருப்பாரு, அது ரொம்ப கிரிஞ்சா இருக்கும். அதை வந்துட்டு இந்த பாடல்களில் வச்சதுங்கிறது வந்துட்டு வினோத் படத்துல இது வாங்குற மாதிரியான ஒரு சின்ன ஒரு கலக்கம் தான். ஆனா அப்ப எனக்கு ஒன்று தோணுச்சு, அம்மா சாப்பிட்டு 6 நாள் ஆச்சுன்னு சொன்னவர் தானே, இதெல்லாம் வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லைன்னு வைங்களேன்.
பாடலா எனர்ஜெட்டிக்கா நல்லாவே இருந்தது. இதுல அனிருத் நடுவில் வந்துட்டு மைக்கை பிடிச்சிட்டு வேற உள்ளவன் வந்தாரு. இப்ப அனிருத்துடைய கேமியோ இல்லாமல் எதுவுமே இல்லை. இப்போ இந்த பாடல்லையும் அனிருத் வந்து ஆட போறாருன்னு தெரிஞ்சு போச்சு. இதெல்லாம் தாண்டி மேபி இந்த பாடல்ல தான் வந்து அட்லி, லோகேஷ் யார் யாரெல்லாம் வந்து ஆட போறாங்களோ, தளபதி என்னுடைய அண்ணனின் விழுதுகள்ங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து ஆடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நாமளும் அதெல்லாம் பார்த்து ரசிச்சு தான் ஆகணும். பட் டீசென்டான பாடல், ஆல்மோஸ்ட் மில்லியன்ஸ் அண்ட் மில்லியன்ஸ்ன்ற மாதிரியான ஒரு ஹிட்ஸை நோக்கி இது பயணிச்சுக்கிட்டு இருக்கு. இது எல்லாம் அந்த ஒற்றை மனிதன் தளபதிங்கிற அந்த ஒரு பெயருக்கான ஒரு வெற்றி தான். இது வந்துட்டு இசையமைப்பாளராக இவர் பயங்கரமா பண்ணிட்டாரா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. பட் ஆனால் டீசென்டான ஒரு தளபதி பாடல். ஆனால் இந்த பாடலினுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு மிக மிக முக்கியமான காரணம் தளபதிங்கிற அந்த ஒற்றை சொல். அண்ணனின் விழுதுகள்னு நான் ஒன்று சொன்னேன். அண்ணனின் விழுதுகள்னா பொதுவாக என்னன்னா, தலைவன் கரெக்டாக தான் இருப்பான், கீழே ஒரு அல்லு சில்லு ஒரு 4-5 பேர் இருப்பாங்க. அவங்கள நம்ம குறை சொல்ல முடியாது, அவங்களுடைய ஒரு நிலைன்னு வச்சுக்கோங்களேன். மேபி வந்துட்டு ஒரு சில டைம்ல நமக்கு யோசிக்க கூட தோணும், இவங்க இப்படி இருக்கிறதுனால தான் அந்த தலைவன் கூட வச்சிருக்கானா அப்படின்னு கூட நமக்கு யோசிக்க தோணும். அது என்ன அப்படின்னா, அண்ணன் சும்மா தான் இருப்பார், டேய் அதெல்லாம் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொன்னா கூட இவங்க தம்பிங்க என்ன பண்ணுவாங்கன்னா, போயிட்டு தம்பிங்க என்னன்னா நீங்க அங்கே போயிட வேணாம், நான் இந்த தளபதியினுடைய தம்பிகளை பற்றி பேசிட்டு இருக்கேன். தம்பிங்க என்னன்னா உடனே வந்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அண்ணனுக்கு போஸ்ட் அடிச்சு விட்டணும், அண்ணனுக்கு பேனர் அடிச்சு விடணும், அண்ணனுக்கு இது பிடிக்கும், அண்ணனுக்கு அது பிடிக்கும், இப்படின்லாம் சில அபத்தமான சில விஷயங்கள் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது அந்த தலைவன் தான் மோஸ்ட்டாக கண்ட்ரோல் பண்ணும். சில நேரங்கள் அந்த தலைவனே ரசிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அவரும் மனிதர் தானே, நல்லா இருக்கு இது அப்படின்னு. அப்படி ஒரு கிரிஞ்சின் உச்சமாக தான் இந்த பாடல்ல ஒரு விஷயம் ஒன்று இருந்தது. அதை நீங்கள் கவனிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, கவனிச்சிருப்பீங்க. பாடல் வந்துட்டு எழுதுனது விவேக்கு, எடிட்டரு, அது இது லொட்டு லொஸ்க்குன்னு எல்லாம் அந்த எண்டு கிரெடிட்ஸ் கரெக்டாக கடைசியாக போட்டு எல்லாம் போடும்போது டைலாக் தளபதி விஜய்னு போட்டு வச்சிருக்கானுங்க. நான் கூட இந்த பாட்டில் டைலாக் எங்கடா இருக்குது அப்படின்னா, இல்லை ஒரு சமயம் படத்துக்கான வசனமே விஜய் தான் எழுதினாராங்கிற இந்த ஒரு டவுட்லாம் வந்துருச்சு. ஆனால் அந்த மாதிரியான தப்பெல்லாம் விஜய் பண்ண மாட்டாரு, எங்கேருந்து இந்த டைலாக் வந்துச்சு, இது யார் டைலாக்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தால் எனக்கு பாட்டில் எங்கேயுமே புரிபடலை. அதுக்கப்புறம் தான் திருப்பி இந்த பாட்டை ஒரு தடவை போட்டு கேட்போம், கஷ்டமான விஷயம் தான், பட் இருந்தாலும் செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி செஞ்சு இந்த பாடல்ல எங்க அப்படின்னா என் நெஞ்சில் குடியிருக்கும்னு சொல்றாருங்க. அதாவது ஒரு காலத்துல இந்த பாடலை பாடியவர் உங்கள் விஜய் அப்படின்னு ஒண்ணு இருக்கும்ல, அதை விட மோசமான கிரிஞ்சு என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு சொன்னதுக்காக மட்டுமே டைலாக்ஸ் அப்படின்னு சொல்லி தளபதி விஜய்னு போட்டது உண்மையிலேயே அபத்தம் எனக்கு தெரிஞ்சு. ஆனா இதை விஜய் ரசிக்க வாய்ப்பு இல்லை. வேற ஏதாவது விஷயங்களை கூட விஜய் ரசிப்பாரு, இதை ரசிக்க வாய்ப்பு இல்லை. இல்ல ஒரு சமயம் இது இல்லாம உண்மையிலேயே படத்துக்கு வசனம் விஜயா அப்படின்னா எனக்கு தெரியல. அப்போ டைலாக்ஸ் விஜய்னு போறதுல ஒன்றும் தப்பு இல்லை. உண்மையிலேயே படத்துக்கு ஃபுல்லா வசனம் விஜய் எழுதியிருந்தாருன்னா டைலாக்ஸ் விஜய்ங்கிறது ஓகே, ஏத்துக்கலாம். ஆனா இந்த பாடலுக்கு மட்டும் டைலாக் விஜய்னு போட்டு என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு வாசகத்துக்கு மட்டும்தானா அப்படிங்கிறதுல மட்டும்தான் எனக்கு ஒரு சின்ன ஒரு டவுட்டு. அது தெரியல, போக போக படம் ரிலீஸ் ஆகும்போது நமக்கு தெரியும் வைங்களேன். சரி, அந்த டான்ஸ் மேட்ருக்கு வரேன். நல்லா தாங்க இருக்கு, அவ்வளோ ஒன்றும் மோசமாலாம் இல்லை. ஏன்னா நீங்கள் தெரிய படத்தில் அந்த ஜித்து ஜில்லாடிலாம் ஒரு பாட்டு வரும், அது ஒரு 40 செகண்ட்ஸ் வந்துட்டு கண்டினியூஸாக ஆடுவாருன்னு. நீங்கள் அதெல்லாம் போய் பாருங்க. அந்த டைம்லாம் வந்து சும்மா சொம்பு அடிச்சிருந்தாங்க, இதெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கு, அவ்வளோ சூப்பர் அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா விஜயனுடைய best dancing moments or dance moves எல்லாம் வந்துட்டு ஒரு முக்கியமான படங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் 50 52 படங்களுக்கு முன்னாடியே அது மேக்ஸிமம் எல்லா விதமான டான்சிங் மூமெண்ட்ஸையும் அவர் அழகாக கவர் பண்ணார். அதுக்கப்புறம் அவர் பண்ணுறதெல்லாம் வந்துட்டு சும்மா தைய தக்கான்னு குதிக்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர்த்து ஒரு கிரேஸ்ஃபுல்லான மூமெண்ட்ஸ்லாம் இருக்காது, ரொம்ப கம்மி. சுறால வந்துட்டு படம் அட்டர் ஃபிளாப். ஆனால் நீங்கள் அதனுடைய மூவ்ஸ் அண்ட் டான்ஸஸ்லாம் பாருங்க, அந்த நான் நடந்தால் அதிரடி எல்லாம் பாருங்களேன், இன்னைக்கும் எந்த ஹீரோவும் அவ்வளோ கிரேஸ்ஃபுல்லாக அந்த ஸ்டெப் எல்லாம் போட முடியாது. ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அவர் போட்டு கடந்து வந்துட்டாரு. அதுக்கு நடுவில் இந்த ஒரு 10 படங்கள் 15 படங்கள்ல நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெதியா இருக்கட்டும், அப்புறம் வந்துட்டு நிறைய படங்கள்ல வந்து டான்ஸுங்கிறது ஆடுவார். பட் ஆனால் அது எப்படி இருக்கும்னா மனசுல நிற்கிற மாதிரியான ஸ்டெப்ஸ் எல்லாம் எதுவுமே இருக்காது. ஒரு மாதிரி கச்ச கச்ச கச்சன்னு அவருக்கு ஆட வருதுங்கிறதுனால டான்ஸ் மாஸ்டர்ஸ் வந்துட்டு இருக்கிற எல்லா ஸ்டெப்பையும் கொடுத்து அந்த மனுஷனை காலை உதற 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 வைக்கிற மாதிரியான ஒரு வேலைகள் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த பாடல்ல வரக்கூடிய அந்த ஒரு சின்ன பிட்டு மூவ் இருக்குல்ல, நல்லா இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு விஜய் அவர்கள் ஆடின ஒரு ஸ்டெப்பு மைண்டுக்குள்ள நிற்கிற மாதிரி இருக்கு. ஸோ டான்ஸ் நல்லா தான் இருக்குது. இந்த கோழி கழுத்தை வெட்டி துடிக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் எந்த விதமான கிரிஞ்சும் எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஓவராலாக இந்த பாடலை பார்க்கும்போது என்ன அப்படின்னா ஒரு டீசெண்டான தளபதி ஃபேன்ஸ், தளபதி வெறியர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு நல்ல தரமான பாடல்.